ஹலோ மக்களே, கிருஷ்ண ஜெயந்திக்கு சிம்பிளாக ரெண்டு ஸ்வீட் செய்யலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்சமான அவல் லட்டு தான் வந்து செய்ய போகிறோம். ஒரு சொட்டு நெய் கூட இல்லாமல் சூப்பரான அவல் லட்டு செஞ்சிடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நெய்யப்பம் தாங்க. சிம்பிளாக ஈஸியாக எப்படி நெய்யப்பம் செய்கிறதுன்றதையுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இப்போ ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம சூடு தான் பண்ண போகிறோம், வறுக்க போகிறதில்ல. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையுமே சூடு பண்ணிங்கன்னா போதும். இது கூடவே நான் இப்போ வந்து அவல் சேர்த்துக்க போகிறேன். வெள்ளை அவல், கெட்டி அவல் வந்து எடுத்துக்கோங்க, தட்டை அவல் வந்து வேண்டாம். இப்போ ஒரு பாதி கப் வந்து வெள்ளை அவல் வந்து எடுத்திருக்கேன். மீதி பாதிக்கு வந்து சிவப்பரிசி அவல் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் முழுசாகவே வெள்ளை அவலில் கூட செய்யலாம், இல்லைன்னா சிவப்பரிசி கருப்பரிசி எது இருக்கோ அதில் வந்து செஞ்சுக்கலாம். பாதி கப் வந்து நான் சிவப்பரிசி அவல் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு சூடு மட்டும் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சூடாகிடும். கை வச்சு பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்துச்சுன்னா ஸ்டவ்வை விட்டு எடுத்துருங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை ஒரு மிக்சர் ஜாரில் கொடுத்து நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும், ஆனாலும் ஓகே தான். ரவையை விட கொஞ்சம் நைஸாக வந்து அரைச்சிக்கணும். எந்த கப்பால் நம்ம அவல் வந்து மெஷர் பண்ணமோ அதே கப்பால் அரை கப் வரைக்கும் நான் இப்போ வந்து வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். பாகு வெல்லமாக இருந்தாலும் சரி, சாதா வெல்லமாக இருந்தாலும் சரி, எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணியில் கொதிக்க தான் விட போகிறேன். நல்லா தலை தலை தலைன்னு கொதித்து வந்த உடனேவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. இதிலே நான் வந்து பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காய் தூளுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், நான் நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த வெள்ளைப்பாகை வந்து ஊற்றி நம்ம உருண்டைகள் வந்து பிடிக்க வேண்டியதான். ஒரே டைமில் நீங்கள் வந்து ஊற்றிடாதீங்க. ஒரு வேளை நம்மளுடைய வெள்ளைப்பாகு வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம திரும்ப வந்து மாவு அரைக்க வேண்டியதாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் நீங்கள் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு, திராட்சை, இது எல்லாமே உங்களோட ஆப்ஷனல் தாங்க. வேணுன்றவங்க இது எல்லாமே சேர்த்துக்கலாம். லட்டை நம்ம ஒரு நாளுக்குள்ளேயே வந்து காலி பண்ணிடணும். உங்களுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்க வேண்டிய லட்டு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த ரெசிபியுமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம சட்டுன்னு செய்கிற ஈஸியான அவல் லட்டு ரெசிபிங்க. டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அப்பம் தான் வந்து பார்க்க போகிறோம். சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்க போகிறோம். மூணு மணி நேரமாவது நம்மளுக்கு வந்து இந்த அரிசி வந்து ஊறணுங்க.
அரிசி நல்லா ஊறி இருந்தால் தான் நம்மளுடைய அப்பம் வந்து சாஃப்டாக வரும். எந்த கப்பால் நீங்கள் வந்து அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் நம்ம வெல்லத்தை வந்து காய்ச்சிக்க போகிறோம். பாகெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம எப்படி அவல் லட்டுக்கு வந்து தண்ணியில் கரைச்சி நல்லா தலை தலைன்னு கொதிக்க வச்சோமோ அதே மாதிரி தான். இப்போ நான் அதே கப்பால் வெல்லம் வந்து அளந்திருக்கேன். இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே எடுத்துக்கலாம். இனிப்பு எனக்கு வந்து மிதமான அளவு இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா ஒன்றுக்கு முக்கால்லேருந்து அரை பங்கு வரைக்கும் நீங்கள் இனிப்பு எடுத்துக்கலாம். வெல்லத்தை தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறமா தனியாக வடிகட்டி வச்சுருங்க. இப்போ நம்மளுடைய அரிசி ஊறிடுச்சு. அதில் தண்ணி எதுவுமே இல்லாமல் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை உப்பு, நல்லா பழுத்த வாழைப்பழம் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளுடைய வெள்ளை தண்ணியுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வீடியோக்காக உடனே சேர்த்து காட்டுறேன். ஆறுனதுக்கப்புறமா தான் நான் இதை வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை ஒரு மூணு மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். நீங்கள் புளிக்க வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பேக்கிங் சோடா சேர்த்தா மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து சாஃப்டாக வந்து வரும். ஒரு கால் ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நீங்கள் குழி பணியார கல்லில் இதை வந்து செஞ்சிடலாம். மூணு மணி நேரம் இப்போ நான் வந்து புளிக்க வச்சுட்டேன். புளிக்க வச்சதுக்கப்புறமா இதில் வந்து எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். எள்ளு வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்த்திங்கன்னா அதில் இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். வெள்ளை எள்ளு தான் இருக்குன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நெய்யில் வதக்குன ஒரு ஸ்பூன் துருவன தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். கடிப்பட்டால் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா மாவு அரைக்கிறப்பவே நீங்கள் தேங்காயும் சேர்த்து வந்து அரைச்சிடுங்க. நெய் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு குழிப்பணியார கல்லில் ரெண்டு பக்கமே வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போடுங்க. உடனே திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வராது. ரெண்டு பக்கமே நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக வரும். நீங்கள் பாகு வெல்லத்தில் செஞ்சிங்கன்னா இதை விட கலர் வந்து சூப்பராக கிடைக்குங்க. ரெண்டு பக்கமே திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு நிமிஷமாவது ரெண்டு பக்கமே வந்து வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும். ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இட்லி குண்டான் பாத்திரத்தை மூடியை வந்து மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக அது வந்து வெந்துருங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு அது இல்லைன்னா டூத் பிக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் உங்களுக்கு வந்து வரும். கடைசியாக எதை வந்து ஊற்றணுமோ அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் மாவு ஒட்டலைனாலே எல்லாமே வெந்திருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பக்கமே நல்லா வேக வச்சாச்சு. எடுத்து சர்வ் பண்ணுங்கள். செம்ம சாஃப்டான ஒரு அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு ரெசிபீஸுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கிங் சோடா போடாமல் இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். எந்த வாழைப்பழம் வேணால் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெசிபீஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.